ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், k balachander இயக்கி சிவாஜி jayalalitha நடித்த ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தின் முன்னணி இயக்குநர்களில் முக்கியமானவர் k balachander. k balachander நூறு படங்களை இயக்கியவர். ஆனால் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் கூட இயக்க பாலச்சந்தர் முன் வரவில்லை. சின்ன பட்ஜெட் படங்கள் மற்றும் மூன்றாம் தர நடிகர்களை வைத்துத்தான் படங்களை இயக்கினார். படங்களும் ஓரளவு நன்றாகவே ஓடின. ஆனால் ஒரு சமயத்தில் சிவாஜியை வைத்து படம் இயக்க வேண்டும் என k balachander விரும்பினார். அந்த படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த எதிரொலி. எதிரொலியில் Sivaji, K R Vijaya, S S R மற்றும் பலர் நடித்திருந்தனர். படத்தின் கதை ஓரளவு நன்றாக வித்தியாசமாகத்தான் இருந்தது. ஆனால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. படம் படுதோல்வியடைந்தது. முப்பது நாட்கள் மட்டுமே ஏ சென்டரில் ஓடியது. இதில் கே பாலச்சந்தருக்கு ரொம்ப சங்கடமாய் போய்விட்டது. அதற்கப்புறம் சிவாஜியை வைத்து படங்கள் இயக்கவில்லை. இதை போல jayalalithaவை வைத்து k balachander இயக்கிய ஒரே படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த மேஜர் சந்திரகாந்த் என்ற படம். A V M Rajan, Jayalalithaa, Nagesh, major Sundararajan மற்றும் பலர் நடித்த படம். ஏவிஎம் ராஜனுக்கு ஜோடியாக jayalalitha நடித்திருந்தார். மேஜர் சந்திரகாந்த் படத்தில் நாகேஷுக்கும் சுந்தரராஜனுக்கும் நல்ல கதாபாத்திரங்களாக அமைந்தன. ஏவிஎம் ராஜன் ஒரு சில காட்சிகளில் மட்டுமே வருவார். படம் மிக பிரமாதமாக இருக்கும். படம் நன்றாகவே ஓடியது. நூறு நாள் ஓடியிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த படத்தில் மட்டுமே jayalalitha பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்தார். மற்ற வேறு எந்த படத்திலும் jayalalitha நடிக்கவில்லை. ஆக சிவாஜியும் jayalalithaவும் பாலச்சந்தரினுடைய இயக்கத்தில் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்துள்ளனர். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.